ஹாய் கைஸ், நான் தான் TGB RAP பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு தரமான லாஸ்ட் ஒன் ஃபைட் மேட்ச்சு. இது லாஸ்ட் ஒன் ஃபைட்னா இது வரைக்கும் ஃப்ரீ ஃபயர் வரலாற்றுலேயே எத்தனையோ லாஸ்ட் ஒன் ஃபைட்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு லாஸ்ட் ஒன் ஃபைட்டை பார்த்துருக்கவே முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, விரட்டி விரட்டி வெளுத்தெடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. செம்ம ஃபைட்டு, வேற மாதிரி தரமாக செய்வே வேறு லெவலில் வர்றானுங்க. அவன் யாருங்க அவன்? வேற மாதிரி பண்ணுறாங்க, சூப்பராக இருக்காங்க. ஓ ஓ. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வீடியோ முந்தா நேற்று வீடியோ வந்திருக்காது. அதுக்கு பதிலாக காலையில் போட்டேன் ஒரு நாள் வீடியோவை. இன்றைக்கும் காலையில் போடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே கொஞ்சம் காலில் சின்னதாக ஒரு அடிபட்டுருச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. இன்னும் நடவு நடலையா, அதனால் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குங்க. சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நாங்கள் பீக்குள்ளே வந்தோம். பீக்குள்ளே வந்துட்டு என்ன ப்ரோ நீங்கள் அடிக்க வேண்டிய கீழே நான் போட்டேனே ப்ரோ. இப்போ நம்ம எங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பீக்கில் இருக்கிற எல்லாரையும் கொண்டாச்சு. கொன்னதுக்கப்புறமா நாங்கள் லூட்டெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே காயினாக அடிச்சுட்டு நம்மளால் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ப்ரோ உங்களை அடிச்சிட்டு இருக்காங்க, இருங்க ப்ரோ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியும் ஓசிக்கில் போட வரியா ப்ரோ, வேணாம் ப்ரோ நீ வர வேணாம் நானே அடிச்சுக்கிறேன் ப்ரோ அப்படின்ட்டாங்க. சரி ஓகே இருங்க ப்ரோ காப்பாற்றுறதுக்காக வரேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எகிரி கூச்சி பறந்து அடிச்சா கடைசியில் என்ன ப்ரோ ரெண்டு பேருமே டவுன் ஆகிட்டிங்கன்னா மூணு பேர் சுற்றி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ப்ரோ சொல்கிறது இல்லையா, அதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு கிளியில போட்டு காப்பாற்றிருப்போம்ல. நான் எப்படி போனாலும் காப்பாற்ற முடியாது, அவங்க பிளேயர்ஸு, நம்ம வாய் உதார விட்டுக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இறங்குன இடத்துல ஒரு கன்று எடுத்து டம்மு டும்மு டம்மு டும்முன்னு ஒருத்தர் யாரோ யாரோ தெரில எங்களை இறங்கணுன்னு அடிக்கலான்னு பார்த்தாரு. ஆக்சுவலாக நான் மேலே வந்து வரும்போதே நான் அவரை பார்த்துட்டேன். பார்த்ததுக்கப்புறம் அவரை அடித்தாச்சு. அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார், இதை என்ன அடிக்கலான்னு பிளான் பண்ணியிருந்திருப்பார். நான் இதை வேறு கொண்டுட்டேன். சாரிங்க, நானும் வலுக்கட்டாயமாக எவ்வளவோ சிரிக்கலான்னு பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், ஆனால் வரமாட்டேங்குது. இது செயற்கையாக பண்ணிடலான்னு பார்க்குறேன், ஆனால் வரமாட்டேங்குது. வாய் சிரிக்க வரமாட்டேங்குது. கால் வேறு அடிபட்டிருக்கா, அதில் அப்படியே கொஞ்சம் அப்படியே குத்துக்கத்தான் போயிட்டுருக்கு. அதனால் எனக்கு சிரிப்பு வர மாட்டேங்குது. சரி நம்மளால் போட்டால் என்ன ப்ரோ உங்களை கொண்டாங்க மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ஓட்டம் பிடிச்சி ஆளுங்க ஏன்டா அடிச்சது என் தலைவனா அப்படின்னு சொல்லிட்டு வணக்கண்டா புள்ள திருபுவனத்துலேருந்து அப்படின்ட்டு என்ன ப்ரோ பறந்து பறந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் கில் எடுத்துட்டான். நானும் காப்பாற்றல தான் ட்ரை பண்ணேன், ஆனால் கடைசியில் நம்மளால் கில் எடுத்துட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இருக்கிற லூட்டெல்லாம் பீக்கையே பொறுக்கி வச்சிருப்பாரு போல் இருக்கு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருக்கிற லூட்டை ப்ரோ மேலே வரணும் இறங்குறான் ப்ரோ அப்படின்னு சொன்னேன். நாங்கள் அப்படியே பீக்கை சுற்றிட்டு அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டோம். மேலே ஒருத்தன் இறங்குன மாதிரி இருந்துச்சு, வளைச்சிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டே எல்லா இடத்துலையும் வந்துட்டாங்கடா வாடா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கட்டையில் ஏறுறேன் மேலே ஏறுறேன், ஒன்றும் ஏற முடியல என்னால். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் பேக் அடிச்சு வந்துட்டேன். பின்னாடி வந்துட்டு அதுக்கப்புறமா போய் அட்டாக் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கன்னு ஸ்லாட் வேறு எனக்கு மாறி இருந்தது. யார் ப்ரோ நீங்கள் இப்படி அடிக்க வாலண்டியராக ஃப்ரீ ஃபயருக்குள்ள வந்து என்னை எவனாவது அடிச்சிங்க அடிச்சிங்கன்ட்டு நின்றுட்டு இருக்கான். நல்ல வேலை டே அடிச்சிட்டா அவனை இப்போ சரியான பிளேயரா அப்படின்னேன். தெரியும் தெரியும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சுற்று போட்டு அடித்து கொன்று எடுக்கிறாங்க எங்களை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்ணெல்லாம் தூக்கி போட்டு நான் கொஞ்சம் பின்னாடி வந்துட்டேன். அதாவது பின்னாடி வரல போகலான்னு ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் வந்துடுறா ப்ரோ வந்துடுறா ப்ரோ வந்துருங்க ப்ரோ அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணேன். அந்த இடத்துல இருக்கிறவங்க தான் கில் எடுத்துட்டாங்க போட்டுருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இந்த பக்கம் எனிமி இருக்கான் ப்ரோ அப்படின்னா இவன் புல்ல மாட்டிட்டு வந்துட்டு இருக்கான். எனக்கு திடுக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. நான் அதிர்ச்சி, நான் மேலே முன்னாடி ஒரு வால் போட்டுருக்கல, அந்த வாழை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இவன் வந்தோடனே எனக்கு அதிர்ச்சி ஆகி போயிட்டு ஒரு மாதிரி ஒரு செகண்ட் அப்படியே டக்குன்னு நின்று போன மாதிரி ஆகிட்டு, அட பாவி என்னடா ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை நல்ல வேலைங்க அவன் அழுத்துனா எனக்கு கில் வந்துட்டு படையே வந்தாலும் தடையே இல்லாமல் முடிப்போம். அந்த மாதிரி வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஓசியில் தான் என்ன பண்ணுறது, எல்லாம் ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருக்கான் சிலையா, ஒருத்தனை அடிக்கிறாங்க, நான் உள்ளே புந்து அடிக்கிறேன். இதே மாதிரி தாங்க அந்த மேட்ச் ஃபுல்லாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் ஜோன் இந்த மாதிரி இருக்காது. எங்களை வளைச்சு வளைச்சு சுற்று போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் நாங்கள் உடலை பயங்கரமாக அடித்து ஆட்டையை குழப்பி விட்டோம். சரிங்க அடிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கே பீக்லேருந்து சுற்றி பீமா சக்தி சுற்றி மறுபடியும் மேலே மேலே ஏறி வந்துட்டு இருந்தேன். அடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கடா ஒருத்தனீங்கண்ணா என்னடா எல்லாரையும் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கோப் போட்டு பார்க்குறேன், அது டெட் பாக்ஸ் போட்டுருக்கு. அடா போங்கடா சப்புன்னு போயிடுச்சடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த இடத்துல சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பையில சிக்கலை. அதுக்கப்புறம் ஒரு ஓட்டம் பிடிச்சோம். இப்படியே தாங்க சுற்றிட்டு இருந்தோம். ரொம்ப இடத்துல சுற்றவே இல்லை இந்த மேட்ச். கடைசியில் ஜோன் இங்கே தான் வரும். என்ன நடக்கும் சம்பவத்தில் மட்டும் பாருங்கள். அங்கே எனிமே அடிச்சுக்கிட்டு இருந்தான் நான் கீழே நம்பாலு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் பார்க்குறேன். இங்கே ஒருத்தன் ஓடி வந்துட்டு இருந்தான். கவனிக்கவே இல்லைங்க. லூட்டெல்லாம் அடிச்சுட்டு பயங்கரமாக வந்துட்டு இருக்கான். ட்ராப்பெல்லாம் எடுத்து குக் பண்ணிட்டு ஒருத்தனை கொண்டுட்டேன். இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மர வீட்டில் இருந்தான். வா ப்ரோ கீழே நிற்கிறேன் ப்ரோ அப்படின்னாங்க. சரி ஓகே எங்கடா நிற்கிறீங்க, ஒருத்தனையும் காணமேடா, உங்களை நம்பி இறங்கினா என்னை கொன்றுவாங்க பொறுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற ரிட்ஜிலே மாட்டிக்கிட்டேன்னா நல்ல வேலைங்க மாட்டினா அவங்களும் டேமேஜ் கொடுத்தாங்க. நானும் அடிச்சிட்டேன், கில் எடுத்துட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாரி கில் எடுக்கலை, அங்கே எனிமி இருப்பாங்க போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவரும் போட்டுட்டு அடி கொண்டு எடுத்துட்டு இருக்காரு. ரிவ்யூ பண்ணி விட்டாங்க போட்டுருக்கு. அந்த கில் எனக்கு கடைசி வரைக்கும் வரலங்க. என்ன பண்ணுறது, நம்ம ஒரு ஓசி கில் எடுத்தோம்னா நம்மகிட்டேருந்து எவனாவது ஒருத்தன் ஓசி கில் எடுக்க தானே செய்வான், வேறு வழி இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல உள்ள லூட் எல்லாத்தையும் பொறுக்கிக்கிட்டு மேலே இந்த பக்கம் போயிட்டு இருந்தோம். ப்ரோ வாங்க ப்ரோ, விகே ப்ரோ சொன்னார். இந்த பக்கம் ப்ரோ விகேவா அவர் பேர். ஏன்னா நாங்கள் சாதா கேம் பிளேலாம் பண்ணுறது கிடையாது, ஒன்லி ப்ரோ கேம் பிளே தான். இதெல்லாம் வந்து ரொம்ப காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி கேம் பிளேலாம் உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதனால தான் நாங்கள் அந்த மாதிரி பேரெல்லாம் வச்சுட்டு சுற்றுறோம். ப்ரோ விகே ப்ரோ விகேன்னு தேடி பாருங்கள், இந்தியாவில் எங்கே நம்பர் 1 இடத்துல இருப்போம் நாங்களாம். அந்த மாதிரி பிளேயர். அதாவது இந்த ப்ரோ விகேங்கிறதே அதுவே ஒரு ப்ரோனாலே பவர்ஃபுல்லான ஆள், பயங்கரமான ஆள் அப்படின்னு தான் அர்த்தம். அதுலேயும் ஓப்பின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே சிலுக்குது உடம்பெல்லாம் பார்க்கும்போது. இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் எங்கே இருக்காங்க? அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் ப்ரோ விகே ஓபி என்ன மாதிரி அடி வேறு மாதிரி பண்ணுவாருங்க அவர். அவரெல்லாம் இறக்கி விட்டீங்கன்னு வச்சுங்க ஃப்ரீ ஃபயருக்குள்ளே டோர்னமெண்ட்லாம் அடி சொறி விட்டு போயிடுவார் எல்லாரும் வாயிலையும். சரி ஓகே, இவர் வாயில் சொருவாரா இல்லையா, அவர் வாயில் எல்லாரும் சொருவிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. சரி ஓகே இருந்துச்சு. நான் பார்த்தவன்டா அவன் என்னடா நீங்கள் அடிச்சுட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜோன்லேருந்து ஒருத்தன் சப்ப பீஸ் வந்துட்டு இருந்தான். அவன்கிட்ட ஹெல்த்தே இல்லைங்க. நாங்கள் நல்ல வேலை அந்த இடத்துல உள்ளே புந்து ஆட்டை கொலை போட்டாச்சு. காரில் ஏறு ப்ரோ அப்படின்னாங்க. வேணாம் வேணாம் நீங்கள் போங்க ப்ரோ, நாங்கள் வரோம், அப்புறம் எங்கேயாவது கொண்டு ஜோனுக்குள்ளே வடிக்க வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை பார்த்துட்டேன். அந்த கிளையும் எடுத்துட்டாங்க. அட பாவத்தில் என்னடா எல்லாரையும் உள்ளே புந்து நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு பார்த்தா என் கில்ல எல்லாரும் வரிசையாக ஓசியில் போட்டு வந்துட்டு இருக்கீங்க இப்போ வர்ற அந்த சுனாமியோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு சோனுக்குள்ளே எவனோ ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒரு கொஞ்சோண்டு தொட்டுக்க வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க எழுத்த, அவனை அடித்து கொண்டுட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன்னு சொன்னேன்னா இந்த மேட்சை பாருங்கள், இந்த இடத்துல தான் லாஸ்ட் ஒன் முடிய போகுது. விரட்டிகிட்டு இருக்கோம் நாங்கள் பாட்டுக்கு, இங்கிட்டு ஓடுறோம் அங்கிட்டு ஓடுறோம், தனித்தனியாக கில்லு கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு வந்தது 3 பேர் தான். 3 பேர் சுற்றிட்டு இருந்தோம். இங்கே பின்னாடி எவனோ ஒருத்தன் இறங்கியிருப்பான் போல இருக்குது, சரமாரியாக அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த பக்கம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கில்லு கண்டிப்பாக எனக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பின்னாடி, ஏன்னா முன்னாடி உள்ளவங்களை பார்த்து என்ன எதுக்குடா தொட்ட, வாழை போட்டிருந்ததுனாலே எனக்கு கண்டுக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன், என்னை தொட்டுட்டு வேறு பார்க்குறியடா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கொண்டுட்டேன். ஒருத்தன் மான்செக் ட்ரக்கில் ஏறி ஓடிக்கிட்டு இருந்தான். மான்செக் ட்ரக்கை அடித்து உடச்சிட்டு இருக்கான்னு பார்த்தா அவன் இறங்கிட்டாங்க டவரில் இறங்கி. இந்த கில்லு என்ன விட்டுறக்கூடாரா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி போய் டவரை பிடிக்கலான்னு பார்த்தேன். கடைசியில் நாங்கள் ஒன்றுக்கு ரெண்டா அப்படின்னாங்க. ஏன்டா எனக்கு ஒரு கில்லு விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே மேலே எனிமி இருக்கான் ப்ரோ, நாங்கள் கொண்டுட்டோம், நீங்கள் மேலே வாங்க அப்படின்னானுங்க. என்னடா எல்லாத்தையும் கொண்டுட்டு செய்தி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே அடித்து பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். எனக்கு இந்த இடத்துல கில்லு கிடைக்காம போயிருமோ அப்படின்ட்டு கொஞ்சம் ஜர்க்காயிட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி வழியாக சுற்றிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி போயிட்டு இருந்தேன். இது வரைக்கும் 10 அளவு இருக்குது. நாங்களும் அதில் ஒரு 3 பேர், 10ல் 3 போயிடுச்சுன்னா பாக்கி 8 இருக்குது, 7 இருக்குது. சாரிங்க கணக்கில் இருக்குங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் காமிச்சிது. சரி ஓகே எங்கே இருக்கான் அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் அப்படியே கீழ் வழியாக சுற்றிட்டு இருந்தேன். கீழ் பக்கம் நிறைய பேர் இருக்காங்க எனிமி, இங்கேயும் இருக்காங்க ப்ரோ. மேட்ச் முடிஞ்சு போயிடும், கொஞ்சம் அந்த பக்கம் கூட போகாதீங்க, இங்கே கொஞ்சம் எங்கள் கூடயே இருங்க, செத்தா கூட இனிமேல் ஹீல் பண்ண முடியாது, எல்லாம் இதெல்லாம் வந்துட்டு அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் இறங்கி அடிந்தாலே சீக்கிரம் மேட்சை முடிச்சிருந்துருக்கலாம். நான் அதுக்கப்புறம் எல்சிஎப்பை பார்த்தேன். எல்சிஎப்லேயும் வந்து வாழை போட்டுட்டு ஒருத்தர் நின்றுட்டு இருந்தானான்னு பார்க்கல, வால் போட்டுருந்துச்சு. சரி எனிமி வருவாங்கன்னு பார்த்தா கீழேருந்து ரஷ் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க ஜோனை பிடிக்கிறதுக்கு. அவனுக்கு இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட வந்திருக்கலாம், கொஞ்சம் அவசரப்பட்டானுங்க, முன்னாடி வந்து மாட்டிக்கிட்டானுங்க. ஏ அவனை வளைச்சி லாக் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேயே லாக் பண்ணி அதையும் ஊசிக்கல போடுறாங்க. ஏன்டா அப்படி இருக்கீங்க, நான் ஒரு கில் தானடா எடுத்தேன், ஏன்டா போங்கடா டேய். சரின்ட்டு அப்புறம் வாழை போட்டு அவங்க முன்னாடி வந்துட்டு இருந்தாங்க. எல்சிஎப்பில் இருந்தது உண்மைதாங்க, எனிமி இருந்திருக்காங்க எல்சிஎப்பில். அழகாக எல்சிஎப்லையாவது இறங்கி போய் அடிச்சிருந்துருக்கலாம், அந்த எவனையாவது விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாழை போட்டு அட்டி நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பக்கம் பார்த்தா ஒருத்தன் செத்தே போயிட்டான். என்ன ப்ரோ ப்ரோ விகே ப்ரோ, அங்கே வேறு ப்ரோ விகே ஓபியே கொண்டுட்டீங்களாடா, என்னடா அப்படி பண்ணிட்டீங்க அவரை, யாரா சாதாரண இல்லைடா அவன், இர்றா பழி வாங்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில் ஒருத்தர் போயிட்டாரா, நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம். சரி ஓகே ப்ரோ விட்றாதீங்க, இனிமேல் மேட்ச் நம்ம கைக்கு தான் வரணுன்ட்டா அந்த இடத்துல எவனுமே இல்லை. கடைசியில் எனிமி இருக்க மாதிரி இருந்துச்சுங்க. நானும் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன், அந்த இடத்துல எனிமி இல்லை. ப்ரோவிகே ஓபியே கொள்கிற அளவுக்கு இங்கே எவன்டா பிளேயர் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ப்ரோ கீழே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு இருந்தேன். அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தார். அவனை டவுன் பண்ணிட்டேன். ஏன்டா இவங்கிட்டேடா செத்த டம்மிடாடி அப்படின்னு சொல்லிட்டு அவனை கீழே எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே எவனும் இருக்கிற மாதிரி தெரியல. சரி வாங்க ப்ரோ சோனுக்குள்ளே போயிடலாம், பயங்கரமாக அடிச்சு இறங்குது ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கில்ல எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டு இருந்தோம். இன்னுமாடா ட்ரெயினை ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க, யாரா நீங்கள், யார் ப்ரோ நீங்கள், இன்னும் ஓபி ஜோனுக்குள்ளேருந்து வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் பிடிச்சி ஒரு அழுத்து போட்டு தள்ளியாச்சு. இவர் தான் ப்ரோவிகே ஓபியை கொண்டிருப்பார் போல் இருக்கு.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்கெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம ஜோனுக்குள்ளே போய் மாட்டிடக்கூடாது ப்ரோ, சுற்றிட்டு உள்ளே போயிடுவோம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே பொறுமையாக போயிட்டு இருந்தாங்க. இன்னும் எவனோ ஒருத்தன் எவனு தெரில, ஆளெல்லாம் இன்னும் எவனுமே இல்லை. மேட்ச் முடிய போகுதுனே தெரியாமல் ட்ரெயினை ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்டா ஆடி பண்ணுறீங்க, ஆள் இல்லாத ட்ரெயினை ஏன்டா ஓட்டு போகிறீங்க? சரி ஓகேங்க. அதுக்கப்புறம் நம்மளால் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனிமி இருந்தாங்க. பக்கத்தில் ரஷ் பண்ணி போனால் அந்த இடத்துல எவனோ இதை போட்டு நிற்கிறாங்க புல்லா மாதிரி. என்ன ப்ரோ நீங்கள் மேட்ச் நடக்கிறது கூட இன்னும் தெரியாமல் சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவல் பூயாவை இந்த மேட்ச் எடுத்தாச்சு. இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நாளைக்கு என்னால் இன்னும் என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு காமெடியாக உங்களை சிரிக்க வைக்கிறேன். ஓகேங்களா? போயிட்டு வரேன். Tata, bye bye, see you.